வாங்க இன்றைக்கி மோர் குழம்பு செய்யலாம். மோர் குழம்புல அப்படி என்ன புதுசு அப்படின்றீங்களா? நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் மோர் குழம்புனா இதுதான் மோர் குழம்புன்னு சொல்லுவீங்க. சும்மா இல்லைங்க, எங்கள் வீட்டில் எப்போ நான் மோர் குழம்பு வச்சாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. வாங்க அந்த சுவையான மோர் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மோர் குழம்பு செய்கிறதுக்கு நான் பருப்போ பொட்டுக்கடலையோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. முழுக்க முழுக்க தேங்காயிலேயே பண்ண போகிறேன். மோர் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல மோர் அல்லது தயிர் வேணுங்க. நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு தயிர் வச்சுருக்கேன். இந்த தயிர் நல்லா கொஞ்சம் புளிப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரியான தயிர் இருக்குது. நீங்கள் மோர் வேணாலும் எடுத்துக்கலாம், மோர்னாலும் கெட்டி மோராக எடுத்துக்கணும். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணும், தயிரோட புளிப்பு எவ்வளோ இருக்குது அதை பொறுத்து நீங்கள் தேங்காய் போட்டுக்கணும். நான் இந்த அளவுக்கு ஒரு கப் தயிருக்கு இந்த ஒரு மூடி தேங்காய் நான் போட போகிறேன். நீங்கள் தேங்காவை தேங்காய் துருவலாகவும் போடலாம். நான் இந்த மாதிரி கீரி துண்டுகளாக எடுத்துட்டேன். இதை நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். வெறும் தேங்காவை மட்டும் மிக்சியில் ஓட்டினா இந்த மாதிரி துருவல் மாதிரி ஆகிடும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கிடைக்கல, அதனால் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு. நிறைய பேர் மோர் குழம்புல பூண்டு போட மாட்டாங்க. ஆனால் பூண்டு போட்டு செஞ்சிங்கன்னா மோர் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஒரு நாலு பச்சை மிளகா, இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா விழுத அரைச்சிக்கணும். அரைக்கும் போது நான் இதில் தண்ணி சேர்க்கலை, தண்ணிக்கு பதிலாக தயிரையே சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்புறம் மீதி இருக்கிற தயிரை நல்லா அடித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த தயிர் கூட நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கணும். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். நீங்கள் மிக்சி ஜார் கழுவி ஊற்றுற அந்த தண்ணியே போதுமானது. புடலங்காய் ஒரு பாதி புடலங்காய் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் இன்னும் நிறைய காய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் போட்டுக்கலாம். புடலங்காய் இல்லைன்னா கூட நீங்கள் பூசணிக்காய் இல்லை சவுச்சவ் ஏதாவது காயில் நீங்கள் பண்ணலாம். எந்த காயாக இருந்தாலும் மேல் தோலை சீவிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. இதை ஒரு அரை கப் தண்ணியில் இதை வேக வைக்கலாம். புடலங்காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருக்கிற அந்த மோர் தேங்காய் கலவையை இதில் சேர்த்து கலந்துடணும். உப்பெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா செக் பண்ணி கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ இதை தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு நான் ஒரு இரும்பு கரண்டி வச்சுருக்கேன். நீங்கள் வாணலியில் கூட தாளிச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு இரும்பு கரண்டியில் தாளித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும் இரும்பு கரண்டியில் தாளித்தா. நான் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மேலேயே தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். மோர் குழம்புக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்தாதான் நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போடுறேன். கரண்டியில் தாளிக்கும் போது அப்பப்போ ஃப்ளேம்லேருந்து கரண்டியை தூக்கிடணும், இல்லைன்னா எண்ணெய் வந்து பற்றிக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு மிளகா வத்தல் இது கூட சேர்த்துக்கிறேன். மிளகா வத்தலில் கிள்ளலை, அப்படியே முழுசாக தான் போடுறேன். லேசாக வதக்கி விடலாம். இப்போது ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம்.
வதக்கினதை ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த மோர் கலவையில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு எல்லாம் போட்டு டேஸ்ட்டு கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கணும். மோர் குழம்பு அடுப்பில் வச்சுட்டிங்க அப்படின்னா பக்கத்துலேயே நிற்கணும். அது கரெக்டாக லேசாக பொங்கும் போது இறக்கிடணும். பாருங்கள், இப்போ லேசாக ஓரத்தில் நுரைக்குது. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு வாட்டி கலக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா உங்கள் மோர் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக செம்ம வாசனையாக இருக்குங்க. இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். அப்புறம் சொல்லுவீங்க மோர் குழம்புனா இதுதான் மோர் குழம்பு அப்படின்னு. சாதத்தோடு போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புஷ்பலதாஸ் ஆல்ரவுண்ட் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.